ஸோ நம்ம திருக்குறள் பார்க்க ஸ்டார்ட் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் பார்ட்டில் திருக்குறள்னா என்ன, திருக்குறளோட நூல் குறிப்பு, ஆசிரியர் குறிப்பு எல்லாமே வந்து பார்த்துட்டு அடுத்த பார்ட்டில் அன்பு அதிகாரத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அடுத்து நான்காவது குறள், இன்னா செய்தாரே ஒருத்தர் அவர் நான நன்னையும் செய்து விடல். Hi guys, welcome back to my channel Super Smart. So இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பொது தமிழ் கிளாஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இது பொது தமிழோட கிளாஸ் 59. ஸோ இதில் வந்துட்டு நம்ம திருக்குறளோட பார்ட் 24 பார்க்க போகிறோம். ஆல்ரெடி திருக்குறளில் மட்டும் நம்ம 23 பார்ட்ஸ் வந்து பார்த்துருக்கோம். நீங்கள் அதெல்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மேலே ஐ பட்டன் செக் பண்ணுங்கள். அண்ட் ஆல்ரெடி நம்ம வந்துட்டு தமிழில் வந்துட்டு பார்ட் ஏ, அதாவது பகுதி ஆ வந்து கம்ப்ளீட்டாக வந்து பார்த்துட்டு பகுதி ஆல வந்துட்டு இப்போது திருக்குறள் வந்து பார்த்துட்ருக்கோம். திருக்குறளில் இன்னும் உங்களுக்கு 2 பார்ட் வீடியோ வரும். அது அப்கமிங் டேஸில் நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஸோ இப்போ இந்த 24th பார்ட்டில் என்ன அதிகாரம் அண்ட் அதோட குறள் விளக்கம் பார்க்க போகிறோன்றது வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ லாஸ்ட்டாக நம்ம பார்த்த அதிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தெரிந்து செயல் வகை. ஸோ ஒரு செயல் செய்யும் போது அது என்னென்ன அறிஞ்சிட்டு செய்யணும் அப்படின்ற 10 குறளோட விளக்கங்களும் நம்ம வந்து பார்த்தோம். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம இன்னா செய்யாமை அப்படின்ற அதிகாரம் நம்ம வந்து பார்க்க போறோம். இன்னா செய்யாமை அப்படின்ற அதிகாரம் வந்து 32ஆம் அதிகாரமா இருக்கு. அது வந்து அறத்து பால்ல வருது. இயல் வந்து துறவியல்ல வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த இயல் பால்லாம் தெரிஞ்சுக்கணும்னா பார்ட் 1 வீடியோவை கிளியரா பாருங்க, அப்போதான் உங்களுக்கு வந்துட்டு புரியும். ஸோ இப்போ இந்த அதிகாரத்துல இருக்க 10 குறள் வந்து விளக்கத்தோட பார்க்கலாம். முதல் குறள், சிறப்பீனும் செல்வம் பெறினும் பிறருக்கு இன்னா செய்யாமை மாசற்றார்கோள். ஸோ நமக்கு வந்து ஒரு மிகுந்த செல்வம் வந்து வரக்கூடியதா இருக்கும்போது அந்த செல்வத்தை பொறுத்து ஒருத்தருக்கு வந்து கேடு வரும் அப்படின்னு சொன்னா அந்த வந்து செய்யாம இருக்கிறது தான் மாசற்றவர்களோட கொள்கையா இருக்கு அப்படின்னு இந்த குறள்ல வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நமக்கு அது வந்து நிறைய தருது அப்படின்றதுக்காக அது இன்னொருத்தவங்களுக்கு தீமை தரக்கூடியதா இருந்துச்சுன்னா அந்த காரியத்தை நமக்கு வேண்டாம் அப்படின்னு விடுறது தான் வந்து சரியான செயலா இருக்கும். ரெண்டாவது குறள், கருத்தின்னா செய்தவா கண்ணும் மறுத்தின்னா செய்யாமை மாசற்றார்கோள். ஸோ சினங்கொண்டு ஒருத்தர் சொல்லாலோ செயலாலோ நமக்கு வந்து ஒரு துன்பம் செஞ்சிட்டாங்கன்னா அந்த துன்பத்தை வந்து மறுபடியும் அவங்களுக்கு நம்ம திரும்பி செய்யணும் அப்படின்னு நினைக்காம அதை தாங்கி கொள்றது தான் வந்து மாசற்றவர்களோட கொள்கையா இருக்கும். ஸோ நம்ம வந்து தாங்கி கொள்றவங்களா காணப்படணுமே தவிர்த்து எனக்கு எவ்வளோ வலிச்சுது உனக்கும் அவ்வளோ வலிக்கணும்னு சொல்லிட்டு திரும்பி அந்த துன்பத்தை வந்து அவங்களுக்கு செய்யறவங்களா வந்து நம்ம காணப்படக்கூடாது. அடுத்து மூன்றாவது குறள், செய்யாமல் செய்யார்க்கும் இன்னாத செய்த பின் உய்யா விழுமன் தரும். ஸோ யாருக்குமே எந்த கேடும் செய்யாம இருக்கிறவங்களுக்கு பகைஞர் வந்து ஒரு கேடு செய்துட்டாங்க அப்படின்னு சொன்னா அந்த கேடு செஞ்சவங்களோட வாழ்க்கையில வந்து அவங்களுக்கு வரப்போற துன்பம் வந்து அவங்களால வந்து மீண்டே வர முடியாத அளவுக்கு இருக்கும். அதனால வந்துட்டு நம்ம யாருக்குமே கேடு செய்யாம வாழ்றவர்களா வந்துட்டு காணப்படணும். அடுத்து நான்காவது குறள், இன்னா செய்தாரே ஒருத்தர் அவர் நாண நன்னையும் செய்துவிடல். அதாவது நமக்கு வந்து ஒருத்தவங்க வந்து தீங்கு வந்து செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொன்னா அவங்கள வந்து தண்டிக்கிறதுக்கான சரியான வழி எதுன்னு பார்த்தீங்கன்னா அவங்களே வெட்கப்பட்டு தலை குனிற அளவுக்கு அவங்களுக்கு வந்து நம்ம நன்மை செய்கிறவங்களா வந்து காணப்படணும். ஸோ நம்ம நன்மை செய்யறது நிமித்தமா அவங்க நமக்கு தீமை செஞ்சதை நினைச்சு அவங்க வந்துட்டு தலகுனியும், அதுதான் அவங்களுக்கு கொடுக்குற பெரிய தண்டனையா இருக்கும் அப்படின்னு இந்த குறள்ல சொல்லியிருக்காங்க. அடுத்து ஐந்தாவது குறள், அறிவினான் ஆகுவதுண்டோ பிரிதின் நோய் தன் நோய் போல் போற்றார் கடை. ஸோ பிற உயிரினங்களுக்கு ஒரு துன்பம் வரும்போது அந்த துன்பத்தை வந்து நம்மளோட துன்பத்தை போல கருதி அதை வந்து காப்பாற்ற முயலாதவங்க வந்து அறிவிருந்தும் அதனால எந்த பயனும் இல்லாதவங்களா இருக்காங்க அப்படின்னு வந்து இந்த குறள்ல சொல்றாங்க. ஸோ ஒரு நிமிஷம் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் சொல்லிடுறேன். உங்களுக்கு நான் இப்போ டீச் பண்ணிட்டு இருக்கேன் இந்த PDF file வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதுலேருந்து நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கலாம். ஸோ இதோட காஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40 ருபீஸ் வந்து வரும். ஸோ உங்களுக்கு இதில் மொத்தமாக திருக்குறள்னா என்ன அண்ட் மொத்தம் 25 அதிகாரத்தோட விளக்கம் எல்லாமே சேர்ந்து அந்த ஃபைலில் வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ இப்போ வீடியோ பார்க்க கண்டினியூ பண்ணலாம். அடுத்த ஆறாவது குறள், இன்னா எனத்தான் உணர்ந்தவை துண்ணாமை வேண்டும் பிறர்க்கண் செயல். ஒருத்தவங்க வந்துட்டு ஒரு செயல் வந்து நம்மளோட வாழ்க்கையில வந்து துன்பம் தருது அப்படின்னு சொல்லி உணர்ந்தாங்கன்னா அதை வந்து மற்றவங்களுக்கு செய்யாதவங்களா வந்துட்டு காணப்படணும் அப்படின்னு இதுல சொல்றாங்க. அடுத்து ஏழாவது குறள், எனைத்தானும் எஞ்ஞான்றும் யாருக்கும் மனத்தானாம் மானா செய்யாமை தலை. ஸோ எவ்வளவும் எப்போதும் எவரையும் இழிவுபடுத்துற செயலை வந்து மனதால கூட நினைக்காம இருப்பது தான் வந்துட்டு முதன்மையான செயலா இருக்கும் அப்படின்னு இதுல சொல்லியிருக்காங்க. எட்டாவது குறள், தன் உயிர்க்கும் ஏனாமை தான் அறிவான் எனக்கோலோ மண்ணுயிர்க்கும் இன்னா செயல். ஸோ நமக்கு வந்து ஒருத்தவங்க வந்து செஞ்ச துன்பத்தினால அந்த துன்பம் வந்து எப்படி இருக்கும்னு சொல்லி நம்ம உணர்ந்திருப்போம். அந்த துன்பத்தை வந்து நம்ம மறுபடியும் வந்து பிற உயிரினங்களுக்கு கொடுக்காம இருக்கணும். அப்படி இருந்தாதான் அந்த துன்பத்தினால நம்ம அடைஞ்ச அந்த உணர்வுக்கான வேல்யூ. ஸோ நம்ம அடைஞ்ச உணர்வை வந்து மறுபடியும் இன்னொருத்தவங்களும் அந்த துன்பத்தை வந்து அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்க கூடாது. அடுத்து ஒன்பதாவது குறள், பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும். ஸோ முற்பகல்ல நீங்க மற்றவங்களுக்கு துன்பம் செஞ்சீங்கன்னா அந்த துன்பம் வந்து பிற்பகல்ல அப்படியே உங்களுக்கு வந்து சேரும் அப்படின்னு இந்த குறள்ல சொல்றாங்க. அடுத்து 10வது குறள், நோயெல்லாம் நோய் செய்தார் மேலவாம் நோய் செய்யார் நோயின்மை வேண்டுபவர். தீங்கு செய்யறவங்களுக்கு தான் வந்து தீங்குகள்லாம் வந்து சேரும். ஸோ தீங்கற்ற வாழ்க்கை வாழணும் அப்படின்னு சொல்லி விரும்புறவங்க பிறருக்கு வந்து தீமை செய்யாம இருக்கணும். ஸோ பிறருக்கு தீமை செய்யாம இருந்தீங்கன்னா தான் உங்களோட வாழ்க்கையிலையும் தீமையான காரியங்கள் வந்து நடைபெறாம இருக்கும். ஸோ இதுதான் வந்து இன்னா செய்யாமை அப்படின்ற அதிகாரத்துல வந்து சொல்றாங்க. ஸோ நமக்கு ஒரு துன்பம் வந்துச்சுன்னா அந்த துன்பத்தை மற்றவங்களுக்கு வந்து நம்ம செய்யணும்னு நினைக்கக்கூடாது. நமக்கு துன்பம் செஞ்சவங்களுக்கும் திருப்பி அந்த துன்பத்தை தரணும்னு நினைக்கக்கூடாது. ஸோ துன்பம் தந்தவங்களுக்கும் நன்மையான காரியங்களை செய்து அவங்களுக்கு வந்து அதுதான் வந்து பெரிய தண்டனையா இருக்கும் அப்படின்ற காரியங்கள் தான் இந்த அதிகாரத்துல வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் நம்ம 25 அதிகாரத்துல 23 அதிகாரம் வந்து பார்த்தாச்சு. இன்னும் கூடா நட்பு உளவு இருக்கு. ஸோ கூடா நட்பு பார்க்கணும்னா அடுத்த வீடியோவை பார்க்க கண்டினியூ பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ கிளாஸஸ்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். அண்ட் என்னை ஃபேஸ்புக், இன்ஸ்டா அண்ட் டெலிகிராம்லேயும் ஃபாலோ பண்ணலாம். எல்லாத்தோட யூசர் நேமும் supersmart2K19. And அது மட்டும் இல்லாமல் mail ID and WhatsApp details கொடுத்துருக்கேன். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா இதில் நீங்கள் வந்து என்னை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். வெப்சைட்லேருந்து நீங்கள் மெட்டீரியல்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.